வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூரில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு போராட்டம் நடத்தினாங்க. கையில் க்ரீம் பண்ணை வச்சுக்கிட்டு போராட்டம் நடத்தினாங்க. கையில் மட்டும் கிடையாது, உடம்பு ஃபுல்லாக க்ரீம் பண்ணை வந்து ஒட்டிக்கிட்டு செல்லோ டேப்பை வச்சு ஒட்டிக்கிட்டு ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்தினாங்க. க்ரீம் பண்ணுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் gst டேக்ஸா, அதை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தி ப்ரொட்டஸ்ட் வந்து நடந்துச்சு. இந்த போராட்டத்தில் தமிழக காங்கிரஸுடைய தலைவர் செல்வ பெருந்தகை கலந்துக்கிட்டாரு அப்படின்னு நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அன்னபூர்ணா அந்த ஹோட்டல் பேக்கரியில் க்ரீம் பண்ணுக்கு உண்மையிலேயே பதினெட்டு பர்சன்டேஜ் டேக்ஸா? அன்னபூர்ணா ஓனர் என்ன சொன்னார்? பன்னுக்கு பிரெட்டுக்கு டேக்ஸ் இல்லை, அதிலே க்ரீமை வந்து நடுவில் தடவுனா அதுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் டேக்ஸ் அப்படின்னு பேசினார்ல, உண்மையிலேயே பதினெட்டு பர்சன்டேஜா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக அன்னபூர்ணா ஹோட்டல் பேக்கரிக்கு போய் க்ரீம் பண்ணு வாங்கியிருக்காரு. பில்லு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பில்லில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் gst அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ போய் சொன்னீங்களா, அஞ்சு பர்சன்டேஜ் தான் க்ரீம் பண்ணுக்கு gst, நீங்கள் எதுக்காக பதினெட்டு பர்சன்டேஜ்னு சொன்னீங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஆதரவு ஒரு யூடியூப் சேனல் you turn அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க ஒரு பில்லை வந்து சோசியல் மீடியாவில் வெளியிட்டு க்ரீம் பண்ணுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் தான் gst, வேணா பார்த்துக்கோங்க, இதுவும் அன்னபூர்ணா ஹோட்டலில் அந்த பேக்கரியில் வாங்கின க்ரீம் பண்ணுக்கான பில்லு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பில்லை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. போய் பார்க்கும்போது ஆமாம், உண்மையிலேயே க்ரீம் பண்ணுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் டேக்ஸ் gst அப்படின்னு போடப்பட்டிருக்கு. இதில் எது உண்மை? அந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணால வாங்கியிருக்காங்க க்ரீம் பண்ணு அஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸ் வந்து போடப்பட்டிருக்கு. அந்த பில்லை பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதே க்ரீம் பண்ணு அதே அன்னபூர்ணா ஹோட்டலு பதினெட்டு பர்சன்டேஜ் டேக்ஸ் வந்து போடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி டேக்ஸா அப்படின்னு சில பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கெல்லாம் வேலையே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து அந்த அஞ்சு பர்சன்டேஜ் gst இருக்குது பார்த்தீங்களா, அது ஏசி இல்லாத ரெஸ்டாரண்ட்டு, ஏசி இல்லாத பேக்கரி இருக்குல்ல, அந்த பேக்கரி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் தான் டேக்ஸு. இப்போ ஏசி இல்லாமல் நம்ம ஏகப்பட்ட பேக்கரியெல்லாம் பார்க்குறோம், ரெஸ்டாரண்ட்லாம் பார்க்குறோம், உணவகம் பார்க்குறோம். அங்கே போய் நம்ம சாப்பிட்றது, அங்கே போய் க்ரீம் பன் வாங்குகிறோம் அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜ் தான் டேக்ஸு. இதுவே ஏசி இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது அப்படின்னா அங்கே போய் ஒரு பேக்கரியில் க்ரீம் பன் வாங்குறோம்னா அதுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் டேக்ஸ் விதிக்கப்படுது. இதுதான் டிஃப்ரெண்ட்டு. ஃபஸ்ட்டு போட்ட பில்லு கணபதி, கோயம்புத்தூரில் கணபதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கக்கூடிய அன்னபூர்ணா ஹோட்டலு ஏசி இல்லை, நான் ஏசி ரெஸ்டாரண்ட்டு, அஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸ் வந்து விதிக்கப்பட்டிருக்கு க்ரீம் பண்ணுக்கு. ரெண்டாவது போட்டது பார்த்தீங்கன்னா அவினாசி கிட்டே இருக்கக்கூடிய அன்னபூர்ணா ஹோட்டலு, அங்கே பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் டேக்ஸ் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் நிலவரம். ஆக மொத்தம் அன்னபூர்ணாவுடைய ஓனரு க்ரீம் பண்ணுக்கே பதினெட்டு பர்சன்டேஜ் தான் டேக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டாரு பாருங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கிண்டல் பண்ணிக்கிருக்காங்க. selva perunthagai அவர்கள் இதுக்கெல்லாம் வந்து ஒரு ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்திக்கிருக்காரு. க்ரீம் பண்ணை வந்து சட்டையில் ஒட்டிக்கிட்டு பதினெட்டு பர்சன்டேஜ் gst அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொட்டஸ்ட்டை வந்து நடத்திக்கிருக்காங்க.
நான் ஏசி ரெஸ்டாரண்ட்டில் பேக்கரியில் அஞ்சு பர்சன்டேஜ் தான் gst அப்படிங்கிறத யாராவது சொல்லுங்கப்பா தமிழக காங்கிரஸுக்கு அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. இப்போ பாஜகவுடைய ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் செல்வ பெருந்தகை அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, selva perunthagai அவர்கள் அஞ்சு கட்சி அமாவாசை, அஞ்சு கட்சிக்கு தாவுனவர், அஞ்சு கட்சி அமாவாசை அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, செல்வமாக இருந்தவர் பெரும் தொகை வந்ததுனால selva perunthagai ஆகிவிட்டார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காரு. செல்வமாக இருந்தவர் பெரும் தொகை வந்ததுக்கு அப்புறம் selva perunthagai ஆகிவிட்டார், அவர் மீது கொலை வழக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹெச் ராஜா அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிக்க பாஜக உண்மையை தானே சொன்னாரு, அஞ்சு கட்சிக்கு அவர் தாவுனாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பாயிண்ட்ஸ் எடுத்து போட பெரிய பஞ்சாயத்து நடக்குது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், நான் நேற்றே சொல்லியிருந்தேன்ல, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏசி ரெஸ்டாரண்ட்டுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸு, இதுவே ஏசி ரெஸ்டாரண்ட் அப்படின்னா பதினெட்டு பர்சன்டேஜ் டேக்ஸு. gst வருவதற்கு முன்பாக எல்லாத்துக்கும் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் டேக்ஸு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இருபத்தி நாலு பர்சன்டேஜாக இருந்துச்சு gst க்கு முன்பாக. இப்போ ஏசி இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட்டுக்கு பதினெட்டு பர்சன்டேஜாக குறைக்கப்பட்டிருக்கு, ஏசி இல்லாத ரெஸ்டாரண்ட்டுக்கு அஞ்சு பர்சன்டேஜாக குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஃபேக்டர். நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோ முடிக்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.